சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இன்றைக்கு பாத்தீங்கன்னா டிஜிபி ஆபீஸினுடைய வளாகத்திலே வச்சு சண்டை போட்டிருக்கிறாங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் விசிக கட்சியை சேர்ந்தவர்களும். அவர் போன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்ல, அவருக்கு வந்து ஒரு கொலை மிரட்டல் எல்லாம் இருக்கு, அந்த காரணத்தினால பாதுகாப்பு வேணும்னு சொல்லி போன இடத்துல இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. முதல்ல விசிகவினர் தான் தாக்குனாங்கன்னு இவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் சும்மாதான், விசிகவினர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் தாக்குனாங்கன்னு சொல்றாங்க. அப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இப்போ நீங்கள் அது முதல்ல சொன்னீங்கல்ல, டிஜிபி அலுவலகத்தினுடைய முன்னாடி, அதுவும் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் நிற்கும்போது இப்படி ஒரு சம்பவம் வந்து அது திமுகவினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதா தான் நான் பார்க்குறேன். திமுகவினுடைய ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கு. ஏன் சொன்னால் டிஜிபி ஆஃபீஸ், இப்போ நான் கூட பல முறை புகார் சொல்ல டிஜிபி ஆஃபீஸ் போயிருக்கேன். நீங்கள் டிஜிபி ஆஃபீஸ் புகார் கொடுக்க வரேன்னு சொன்னாவே குறைஞ்சபட்சம் அங்கே இருக்கிற டிஎஸ்பி வந்துடுவார், 2 ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்துடுவார், ப்ளஸ் ஒரு 10 காவலர்கள் எப்போவுமே நிற்பாங்க. நான் புகார் கொடுக்க நிறைய தடவை போயிருக்கேன், 10-20 தடவைக்கு மேலே டிஜிபி ஆஃபீஸ் போயிருக்கேன். போகும்போது அப்படி அவங்க தான் நம்மளை கைடே பண்ணுவாங்க. யார் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டரு, இப்போ லோக்கல் போலீஸ் தான், நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்க, அந்த டைம் வந்த உடனே அவங்க தான் எங்களை உள்ளே அனுப்புகிற வரையிலும் வெளியே நிற்பாங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் மனு கொடுத்துட்டு வெளியே வரும்போது எங்கள் வாகனங்களை ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு எங்கள் வாகனங்களை ஏறுற வரையிலும் அவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதுதான் புரோட்டோக்கால். அது டிஜிபி ஆஃபீஸாக இருக்கட்டும், கமிஷனர் ஆஃபீஸாக இருக்கட்டும், 2 இடத்துல இப்படி தான் புகார் கொடுத்துட்டு வரக்கூடிய, புகார் கொடுக்குறேன்னு சொல்லி போகக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்த நபர்களுக்கு இப்படி தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அங்கே போய் புகார் கொடுக்க போறாருன்னு சொன்னால் அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கு முன்னாடி தான் அந்த சம்பவமே நடக்கும்.
சார், இவர் வந்து அந்த இடத்துல பாமக கட்சியினுடைய அருள் அவர்களுடைய தலைமையில தான் அந்த புகாரை வந்து கொடுக்க போறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் தெளிவா சொல்றாரு, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நாங்க அழைக்கல, அவரே தான் வந்தாருன்றத குறிப்பிடுறாங்க. சோ இவரே தான் வாலண்டியரா போனாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒரு ஆதரவாளர் இப்போ என்ன, இப்போ சீமான் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, என்னை அழைக்கிறதா, நான் போறேன்றதுக்காக என்ன நீங்கள் அடிப்பீங்களா? நாங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நட்பாக இருக்கோம் நாங்கள், அவர் என்னை அழைக்கல தான், ஆனால் அவர் போறாரு, ஒரு புகார் கொடுக்க போறாரு, இல்லை அவங்க கட்சிக்கு போறாங்க, நான் போறேன்னு சொன்னால் அது தாக்கணும் அப்படின்னு சொன்னால் அது சரியில்லை.
ஆனா காரணம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது கண்டிப்பா அது சரி கிடையாது. ஆனா காரணத்தை பாத்தீங்கன்னா, விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து பொதுவெளியில வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்ற காரணத்துலதான் அந்த கோபத்துல விசிக கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, இது தவறான முன்னுதாரணம் இல்லைங்களா? நான் என்ன சொல்றேன், அவர் தவறாக விமர்சனம் பண்ணாரா, அவர் அதுக்கு வழி இருக்கு, சட்ட ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா கூட இப்போ சங்கத்தமிழன் போன்ற உங்ககிட்ட வந்து இதை விட பன்மடங்கு திறமையாக பேசக்கூடிய அருவருக்கு கொச்சையா பேசக்கூடிய தலைவர்கள் 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள் உங்ககிட்ட இருக்காங்க. அவங்கள விட்டு பதில் சொல்லியிருக்கலாம் நீங்க. அதை விட்டுட்டு இப்படி வன்முறை கையில் எடுத்தீங்கன்னு சொன்னா, அது வந்து நாளைக்கு வந்து என்ன ஆகும் சொன்னா, அது அப்படியே வந்து வன்முறை 2 பக்கம் கூர்மையானதுன்னு சொல்லுவாங்க. கத்தி, வன்முறை கத்தி 2 பக்கம். அது மாலை உங்களுக்கும் மாறலாம் இல்லைங்களா? இப்போ நீங்க ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, உங்க கூட 50ல 100 பேர் வந்து உங்க தொண்டர்கள் இருப்பாங்க. அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு 2-3 பேர் உங்களுக்கு எதிரான நபர்கள் உள்ள பூந்துட்டு ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். சாதாரணமாக அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? கேள்விக்குறியாகுமா இல்லையா?
சார், ஆனா இவர் வந்து தொடர்ந்து எல்லா மேடைகள்லயும் வந்து மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு
பேசுறாரு. அப்ப எதுக்கு இருக்காங்க? நீங்க சட்டம் எதுக்கு இருக்கு, நீதி எதுக்கு இருக்கு? புகார் கொடுங்க. புகார் கொடுத்து கவர்மெண்ட் உங்களுது ஆளுங்கட்சி கவர்மெண்ட்டு இதேமாரி ஒரு நபரை வந்து தொடர்ந்து இதேமாரி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த ஆடியோ எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க போகுது காவல்துறை. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, நீதிமன்றம் புகார்.
இப்போ தலைமையில இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து இவர் வந்து இப்படி பேசுறாருன்னு இவரை குறிப்பிட்டு எந்த இடத்துலயுமே வந்து பேசல. ஆனா தொண்டர்களினுடைய கோபம் அப்படின்றது அதுக்கு எப்படி இவரை நீங்க பொறுப்பேற்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அப்படி தொண்டர்கள்னு சொல்லி கலந்து போயிட்டுனா அதே மாதிரி உங்களுக்கும் வந்து மற்ற கட்சி தொண்டர்கள் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா நான் கேள்வி எழுப்புறேன், புரியுதுங்களா? தொண்டர்கள்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை வந்து சாதாரணமாக இதை தட்டி கழிக்க கூடாது. நாளைக்கு இப்படியே தட்டி அவங்களும் அதே மாதிரி பண்ணிட்டு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, ஏதோ தொண்டர்கள் வந்து பண்ணிட்டாங்க அதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டிஜிபி ஆபீஸினுடைய வாசல்ல வச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்குன்றப்போ அது அந்த இடத்துல ஒரு பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணுது. ஆனா எதனால வந்து டிஜிபி ஆபீஸ்க்கு போகக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எதுக்காக பாக்கெட்ல கத்தி வச்சிருந்தாரு அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க சார்.
எங்க பாக்கெட்ல கத்தின்னா பீச் அளவில் வச்சிருக்காரு.
அப்போ கத்தி வச்சிருந்தது சரின்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, கத்தி வச்சு சரின்னு சொல்ல, அது ஒரு கால் வந்து அந்த இது ரப்பர் கிப்பர் பென்சில் சின்னது தானே இருக்கு, இதை வச்சு தான் இப்படி இப்படின்றாரு. பார்த்தீங்களா? பீச்சு கத்தின்னா இவ்வளோ பெரிய கத்தியோ இல்லை பெரிய கத்தியோ வச்சுருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி கத்தி வச்சிருந்தீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெயில் கட்டர் வாங்கினீங்கன்னா கூட நெயில் கட்டர் கூடவே ஒரு ஜாயிண்ட் கத்தி கொடுக்குறான். அந்த மாதிரி தான் கையில் வச்சிருக்காரு. பார்த்தீங்களா நீங்கள்? கத்தின்னா பெரிய கத்தியெல்லாம் இல்லை.
சின்ன கத்தியோ பெரிய கத்தியோ சார், கத்தி வச்சிருந்தாரு சார்.
இல்லை, இப்போ நெயில் கட்டர் அப்போ என்னை அடிக்க ஒருத்தன் வரான்னு சொன்னா நான் எதிர்த்தாக்குது எதை வேணா பண்ணுவேன் இல்லை, அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ என்னை வந்து ஒருத்தன் தாக்க வரான்னு சொல்லும்போது அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக வரவனை அச்சுறுத்துறதுக்காக அந்த இடத்துல நான் வந்து என்ன பண்ணுவேன்னு சொன்னா அது அங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதை கொண்டு நான் தாக்குவேன் இல்லைங்களா? அப்போ ஒரு டிஜிபி காவல்துறையுடைய தலைமை இயக்குனர் அலுவலகத்துக்கு முன்னாடி காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா ஒட்டுமொத்தம் திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு ஊரே சந்தி சிரிக்குதுன்றது தான் நீங்க பார்க்கணும். இதை திமுகவை குறை சொல்லாம இருக்க முடியாது. எப்படி ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க வந்திருக்கலாம், புகார் சும்மாவே வரட்டும். ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பாமக கூப்பிடவே இல்லை, இவரே வந்தாரு. வந்தா கூட அப்போ வந்து அங்க காவலுக்கு நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் வந்து ஏன் இதை சாதாரணமா பார்த்துட்டு இருக்காங்க?
ஓகே சார், இப்ப இந்த இடத்துல அவர் வந்து போயிருக்கிறாரு, இந்த இடத்துல விசிக கட்சியினர் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிதான் கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அவர் இன்ஸ்பெக்டர் கிட்டையும் ஃபார்மலா ஒரு கம்ப்ளைண்டும் எழுதி கொடுத்திருக்கிறாருன்றதை அவரே தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் பேட்டியில சொன்ன விஷயங்களை பாத்தீங்களா சார்?
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது திருமாவளவன் அவர்கள் நைட் 2 மணிக்கெல்லாம் வந்து ஆட்டோல தனியா வந்து பயணம் செய்யறாரு, அவர் சில இடங்களுக்கு வராரு, அது எனக்கு தெரியும், லுங்கி கட்டிட்டு வராரு, லுங்கி அவுக்கிறது எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது சரியான பேச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த பேச்சு நான் கேட்கல. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அதே மாதிரி பேச்சுக்களை எல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார், ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியா இருக்காருன்னும் போது அது போன்ற வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து நீங்க ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். பாதிக்கப்பட்டவன் வந்து அந்த கோபத்துல அந்த நேரத்துல ஆத்திரத்துல ஏதோ ஒன்று பேசி
அப்ப இதை நியாயப்படுத்துறீங்களா சார் அந்த மாதிரி சொல்லி?
இல்லை நியாயப்படுத்த சொல்றேன் நான் யதார்த்தமா. இப்போ உங்களுக்கு கூட ஏதோ ஒரு இழப்பு வருது, ஒருத்தன் அடிச்சிட்டாங்க, இல்லை ஒருத்தன் கேவலமா பேசிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த கோபத்தினுடைய வேதனை இருக்கு பார்த்தீங்களா? அந்த வேதனைகளை உங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது உங்களுக்கே தெரியாது, பேசுவீங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வாக தான் ஏர்போர்ட் மூர்த்தி பேசுனதை நீங்க பார்க்க முடியும். அவர் திட்டமிட்டெல்லாம் பேசுறாரு, என்னை இப்படி பண்ணிட்டானுங்களே, அசிங்கப்படுத்திட்டானுங்களே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த கோபத்துல நீ எப்படி வருவ தெரியாதா? ஏன்னு சொன்னா எல்லாமே ஒரே மண்ணில் ஒரே இனத்தை ஒரே வாழ்ந்தவங்க தானே. உங்களுக்கு இருக்கிற அதே உணர்வு கோபம் அதே தான் எனக்கு இருக்குது, எனக்கு இருக்கிறது அதே தான் உங்களுக்கு இருக்கு. போது இன்னைக்கு விடுதலை சிறுத்தைக்கு மட்டும் அப்படி இருக்கும், ஏர்போர்ட் மூர்த்திக்கு அப்படி இருக்காதுன்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ விசிக கட்சி சார்பாகவும் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. துணை பொதுச் செயலர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கிறாரு. அவரு சொல்றாரு, அந்த தாக்குதலுக்கு போனாங்க இல்லையா, அந்த நபர்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த கத்தியால வந்து கிழிச்சிருக்காங்க. சோ அந்த இடத்துல வந்து ஆயுதத்தை வச்சிருந்தது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான், அந்த அடிப்படையில அவர் மேல நாங்களும் வந்து கேஸ் கொடுத்திருக்கிறோம், 2 பேர் வந்து சிகிச்சையில இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, ரஜினி தோழர் வந்து நல்ல நண்பர் தான் எனக்கு, ஒரு திறமையான வழக்கறிஞர் அவர். அவருக்கு நல்லா தெரியும் இந்த வழக்கு இது புகார் வந்து நிச்சயம் வந்து பதிவு செய்யப்படும். ஏன்னா டிஜிபி அலுவலகம் புகார் பதிவு செய்யப்படும். அந்த 3 பேரையும் கைது பண்ண வாய்ப்பு இருக்குது, அந்த கைது பண்ண வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க மீது குண்டர் சட்டம் போன்ற தடுப்பு காவல் சட்டமும் பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கும்போது அப்போ அவர் வழக்கறிஞராக இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா தன் பக்கத்தை வந்து அவர் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக இப்படி வந்து எதிர்த்தரப்பு மீது புகார் கொடுக்கிறது. ஏன்னு சொன்னா அவரால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் மருத்துவமனையில் அட்மிட், அவர் சொல்ற பாருங்க, அட்மிட் ஆயிருக்காங்க. அட்மிட் ஆக இல்லை, அது ஏஆர் ஏன்னு சொன்னா அட்மிட் பண்ணிட்டு அந்த ஏஆர் வாங்கி அதன் பிறகு புகார் கொடுக்கும்.
அட்மிட் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறாங்கன்னு சார்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அதுதான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அது பாதிக்கப்பட்டிருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, இவரால தான் அவங்க பாதிக்கப்பட்டாங்க, அவரால் இவங்களுக்கு பாதிக்கப்படல அப்படின்ற மாதிரி ஒரு அது வழக்கறிஞர் அவருக்கு பேரு.
அவதூறா நிறைய கருத்துக்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொன்னதுனால விளைவுகள் தான் இதுன்னு சொல்றாங்க சார்.
இல்ல, நான் தான் சொல்றேனடா, அவதூறு பேசியிருந்தால் அவதூறுக்கு தகுந்த பதிலடி நீங்க கொடுக்கலாம். அப்படி நீங்க தகுந்த பதிலடி கொடுக்க விரும்பலன்னு சொன்னா சட்ட ரீதியா அணுகலாம். அப்படி சட்ட ரீதியா அணுகலைன்னா கூட உங்க திமுக கூட்டணி கட்சி நீங்க காவல்துறை அதிகாரி கிட்ட சொல்லி அவர் மீது கைது பண்ணி உள்ள போடலாம். இவ்வளவு வழிகள் இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு அநாகரிகமான வழியை தேர்ந்தெடுத்தது விடுதலை சிறுத்தை?
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு இதை சொல்றாங்க, நீங்களுமே இப்ப அதான் சொல்ல வரீங்களான்ற ஒரு கேள்வி வருது சார். ஏன்னா விடுதலை சிறுத்தைன்னா நீங்களும் சொல்றீங்க, அந்த தாக்குதல் வந்து தொண்டர்களாக பண்ணாங்களா இல்ல திருமாவளவன் அவர்களுடைய தூண்டுதல்ல பண்ணாங்கன்றது ஏர்போர்ட் மூர்த்தியோட குற்றச்சாட்டு.
இல்லை, இது தொண்டர்களா பண்ணியிருந்தா ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, இல்லை எங்கேயோ பொது வெளியில பார்த்துட்டு அப்படி நடத்தினா கூட அது வந்து தொண்டர்களா உணர்ச்சி வேகத்தை பண்ணிட்டாங்க. இது திட்டமிட்டு டிஜிபி ஆஃபீஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியல. இப்போ உதாரணத்துக்கு கொலை பண்ற கொலையாளி கூட போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இங்க வேணாண்டான்ட்டு போடுவான். ஒரு திருடன் கூட ஏய் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குடா இங்க திருடக்கூடாதுடான்னு.
அது நோக்கத்தோட வந்தாங்க, திருடணும் நோக்கத்துல வந்தாங்கன்னா யோசிப்பாங்க.
அதை தான் சொல்றேன் நான். அப்போ ஒரு எமோஷன்ல ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி அப்ப என்ன உங்களுக்கு கர்வம், உங்களுக்கு மனசுக்குள்ள என்ன, திமுக ஆளுது, திமுக கூட்டணியில நம்ம இருக்கோம், நம்மளை எவன் என்ன பண்ண போறான் அப்படின்ற ஒரு ஆணவம் தானே, அதிகார திமிர் தானே உங்களுக்கு.
இந்த இடத்துல எமோஷன்ல தானே இப்ப வெளிப்படுத்த, அந்த இடம்லாம் பார்க்க மாட்டாங்க தானே. ஓகே. ம் ம்
நான் என்ன சொல்றேன், ஏர்போர்ட் மூர்த்தி பேசுனது சரி தவறுன்ற விவாதமே நான் பண்ணலை.
ம்
அவர் பண்ணது தவறா இருந்தா கூட நீங்க இல்ல அது அது வந்து நீங்க அதுக்கு பதிலடி கொடுங்க.
தவறா இல்லையா சார்? ம்.
அண்ணன் திருமாவளவன் பேசாத பேச்சா, வன்னியரசு பேசாத பேச்சா, இன்னைக்கு அவங்கள மாத்தி கொஞ்சம் அரசியல் ரீதியா கொஞ்சம் அப்படி மாத்தி இருக்காங்க. ஒரு காலத்துல சொல்றாங்க, ஆரம்பத்துல அவங்கெல்லாம் பேசியிருக்காங்க, இதோட மோசமெல்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த வீடியோக்கள் எல்லாம் இல்லைன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன்.
அந்த சமுதாய மக்களுக்காக வந்து செயல்படுறது நான் தான் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்றாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து ஏமாத்துறாரு மக்களை, அதனால இனிமேல் இப்ப நீங்க எனக்கு இந்த தாக்குதல் நடத்திட்டீங்க, இனிமே உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் விமர்சிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் கோபத்தில் வரக்கூடிய வார்த்தைகள். இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி பேசின விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து விவாதத்துக்கு கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனோம்னா அந்த இருவருக்குள்ளே வன்மம் அதிகம் கூடுன்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னா அது கோபத்துல அடிச்சிட்டாங்க, இப்படி கேவலப்படுத்திட்டாங்க, இவ்வளவு நம்மளை இது பண்ணிட்டாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஆத்திரத்துல அது அந்த இடத்துல நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நிறைய வரதான் செய்யும். அதை நம்ம ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிணக்குகளை இன்னும் வந்து விரிவுபடுத்தி அதன் மூலியமா ஒரு வன்முறைக்கு
இது மூலமா விரிவுபடுவாங்களா இல்ல இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுனதுனால விரிவடையும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை நம்ம பேசுறதுனால இல்லை, எப்பவுமே ஒரு நிகழ்வுக்கு பிறகு நம்ம திரும்ப திரும்ப அதை பத்தி பேச பேச அவங்க தரப்பு வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ராங் பண்றதுக்கு ஏதோ சில அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது இல்லையா? இதுதான் என்னுடைய ஏற்கனவே பட்டியலின மக்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திகழ்ந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு திமுகவுடைய கை இருக்குன்னு நம்ம தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். அதுக்கே ஒரு நீதி கிடைக்காத நிலையில இன்னைக்கு திமுகவுக்கு எதிர்க்கக்கூடிய அத்தனை பட்டியலின தலைவர்களையும் அல்லது சிறுபான்மை தலைவர்களையும் இப்படி வந்து அவங்க, அதாவது அவங்க கையெடுத்து அவங்க கண்ணியை குத்தி வைக்கிற மாதிரி செயல்படுறது இது திமுகவுடைய சூழ்ச்சி. கடந்த காலங்களில் தொடர்ந்து அப்படிதான் பண்ணுவாங்க.
சரி, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் விசிகவினரும் சண்டை போடுறாங்க. இதுல திமுகவோட சதின்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, திமுக வந்து காலங்காலமா அப்படிதான் பண்ணுவாங்க. எப்பவுமே பாருங்க, இப்போ திமுகவுக்கு எதிராக ராமதாஸ் அறிக்கை விட்டார்னா, ஆனா துரைமுருகனை விட்டு தான் பதில் சொல்லுவாங்க. நீங்க பார்ப்பீங்க தொடர்ந்து. அதே மாதிரி தலித் அமைப்புகள் ஏதாவது திமுக எதிராக பேசிட்டா ஆ ராசா விட்டு தான் பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி தேவர் சமூகத்துக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்கன்னா அதுக்கு பதில் அந்த சமூகத்தை விட்டு பதில் சொல்லணும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்த அவங்க சமூகத்தை கொண்டு இதே திமுக அடிச்சிருந்தாவோ அது வேற மாதிரியா போயிடும் இல்லை. ஒரு தலித் பட்டியலின சமூக தலைவரை வந்து எப்படி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை போல பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தியை கொல்ல சதி அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகளுக்கு மாதிரியா கொண்டு போயிடுவாங்க. அதே நேரத்துல வந்து விடுதலை சிறுத்தைன்னா அது அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனையா மூடி மறைக்கலாம். இதுதான் வந்து திமுகவுடைய சூழ்ச்சி என்று நான்.
airport மூர்த்தி அவர்களுக்கு அப்போ நெருக்கடி இருக்கு, அவருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களா? சரி, இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கம்பேர் பண்ணி சொல்றீங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கு, அவருக்கு இருந்ததுனாலதான்
இல்ல, அது எப்பவுமே வந்து திமுக ஆட்சி காலத்துல தான் அப்படியெல்லாம் நடக்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா, பழனி பாபா, என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா கூட திமுக எதிர்த்து பேசினாருன்றது தான் திமுக ஆட்சியிலே படுகொலை செய்யும். ஆம்ஸ்ட்ராங் திமுக எதிர்த்து தன்னுடைய அரசியல், அதாவது பட்டியலின சமூகத்துக்கு ஆதரவாக, தன் சமூகத்துக்கு ஆதரவாகவும் திமுக எதிராகவும் பேசினாருன்னு தான் திமுக ஆட்சியில் படுகொலை செய்யப்பட்டார். இதெல்லாம் நான் வந்து சும்மா ஏதோ போற போக்குல தெரிவிச்சுட்டு போகல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்தை வந்து திமுக வந்து செய்யுங்க அப்படி, ஆனா நாங்க செய்ய முடியாது.
ஆனா விசிகாவுக்கும் சரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் ஏற்கனவே வந்து பகை இருந்தது. அதாவது பகைனா அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு முரண் இருந்திருக்கு. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஏற்கனவே விசிகாவில பயணித்தவர் தான்.
முரண் ஏங்க நான் என்ன சொல்றேன், இப்ப எங்க சமுதாய அமைப்புகள் கூட நிறைய தவறுகள் செய்யறாங்க. திமுக சொல்றதை கேட்கறாங்க, திமுக சொல்றதை கேட்டுட்டு இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராகவே செயல்படுறாங்க. இப்ப வக்பு திருத்த மசோதா, வக்பு திருத்த சட்டத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. ஆனா டெல்லியில வந்து திமுக அதை கடுமையா எதிர்க்குது. ஆனா தமிழ்நாட்டுல அது அமல்படுத்திச்சு. இந்த விஷயத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே வந்து கண்டும் காணாம இருக்காங்க. அப்போ அதே திமுகனுடைய 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்களை வச்சுதான் அங்கங்க வந்து வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க.
பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க அப்படின்னு நான் பொது வெளியில பேசுறது கூடாது. நான் பேசுனா என் மேல அடிப்பீங்களா நீங்க? எனக்கு புரியலையே. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் என்ன பண்றாரு, தலித் சமூகத்துக்கு இப்படி மத்திய அரசு இப்படி நிதி ஒதுக்குது, மாநில அரசு இப்படி நிதி ஒதுக்கி இருக்கு. ஆனாலும் திருமாவளவன் வந்து அவர் திமுகவுக்கு மனம் கோலாம திமுகவினுடைய ஒரு அடிமையாவே அவர் செயல்படுறாரு ஒரு அப்படின்றது தான் ஏர்போர்ட் மூர்த்தியுடைய கருத்துக்களா இருக்கு இல்லையா பொதுதளத்துல.
ஆனா இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல ஏதோ ஒரு குற்ற பின்னணி இருந்த காரணத்தினால அவரை வந்து விசிக கட்சியில இருந்து ஒதுக்கி வச்சாங்க, அதனால அவருக்கு மேல வந்து ஒரு காழ்ப்புணர்வு அப்படின்னு சொல்றாங்களே.
நான் என்ன சொல்றேன், குற்றம் பண்ணியிருந்தா எப்படி வெளியே வந்து சுத்துவாரு? நான் கேட்கிறேன், குற்றம் பண்ணியிருந்தா தூக்கி உள்ள போட்டுருவாங்களா இல்லையா? சரியா?
அது அந்த மாதிரி இருந்ததுனால வந்து இப்போ ஒரு வந்து பிரிச்சு வச்சாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ இல்ல இப்ப என் மீது கூட நான் தடா சட்டத்தில் 18 ஆண்டுகள் கடும் சிறையில் இருந்தேன், விடுதலையான. இப்போ வந்து பல வழக்குகளை என் மேல போட்டிருக்காங்க. அப்படி என் மீது ஏன் சொல்லுவான் இவன்லாம் வந்து குற்றவாளி தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியுமா? எல்லா வழக்குலேருந்து விடுதலையாகி வந்தவன் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்றேன்.
சோ அந்த ஒரு பிரச்சனையிலதான் விசிக கட்சிக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் அவர்களுக்கும் பிரச்சனையை தவிர இவரு
இல்லை நீங்க ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விசிகாவுக்கு மட்டும் பிரச்சனையா பார்க்காதீங்க. திமுக என்ற ஒரு கட்சியில நான் விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியா இருக்கு. அந்த கூட்டணியை விமர்சனம் பண்றாரு.
அதனால இப்ப பிரச்சனையா?
அந்த விமர்சனம் பண்ணும்போது யார் அவர் குத்தி காட்டாரு? இப்ப நான் விமர்சனம் திமுகவுக்கு எதிராக விமர்சனம் வைக்கும் போது அது என்னுடைய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களை தான் நான் விமர்சனம் பண்றேன். நான் அதே மாதிரிதான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து விடுதலை சிறுத்தைக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறார், முன்வைக்கிறாரு. அப்படின்னும் போது இதுல என்ன நீங்க பாக்கணும்னா, அவருக்கே உண்டான பாணியில அவர் பேசுறாரு, எனக்கே உண்டான பாணியில நான் பேசுறேன், அவ்வளவுதான் வேறுபாடு.
அந்த சண்டையின் போது திருமாவளவன் அவர்களுடைய உயிர் என் கையில தான் போகும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாரு.
அதுதான் நான் சொன்னேன், அந்த கோபத்தில் ஏதோனா வருன்ற வார்த்தை.
இதெல்லாம் அவருக்கு எதிராக திரும்பத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப அவங்க போடப்பட்டிருக்க வழக்கு காரணமா
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, அந்த கோபத்துல ஒருத்தர் அடிச்சுட்டாங்க, இப்படி கேவலப்படுத்திட்டாங்க, நம்ம இது பண்ணிட்டாங்க போது கோபத்துல எல்லாமே வரக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம் நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம பொதுவெளியில விவாத தளமா கொண்டு போக கூடாதுன்ற.
சார்? இப்ப இந்த ஒரு பிரச்சனைக்கான
இப்ப இதே வார்த்தையை வந்து ஒரு மேடை போட்டு ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துல வந்து ஏறிக்கிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி நீ இப்படி இங்க பேசுனது அங்க பேசுனாருன்னா அது தப்பு. இங்க வந்து அவரை வந்து ஒரு அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல, கேவலப்படுத்திட்டாங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு நேர்காணல்லையோ இல்ல அவர் பேசக்கூடிய கருத்துக்கள்ல திருமாவளவன் அவர்களை வந்து தரக்குறைவா பேசுறாரு அப்படின்னா அப்ப அது தப்புன்னு எடுத்துக்கிறீங்களா?
இல்ல நீங்க தப்பா இருந்ததுன்னா சட்ட ரீதியா அணுகுங்க. கவர்மெண்டே உங்களுக்கு தானேங்க, கூட்டணி கட்சி தானேங்க. நீங்க வன்முறை கையில் எடுக்காதீங்க. அப்படி இல்லை நீங்க வந்து சட்ட
இல்ல சார், இப்ப இந்த வன்முறையை கையில எடுத்தா திருமாவளவன் அவர்களோட தூண்டுதல் அப்படின்னு சொல்றீங்களான்னு தான் கேள்வி.
இது தூண்டுதல் இல்லாம ஒரு டிஜிபி ஆபீஸ் சண்டை இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இல்லை.
அப்ப திருமாவளவன் சொல்லிதான் இது நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
எல்லாம் அதான் சொல்றேன், ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம்.
ஓகே,
தொடர்ந்து இப்படி பேசிட்டு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அப்படியெல்லாம் அவரெல்லாம்
அவங்களா வந்து தன் தலைவரை வந்து இப்படி விமர்சிக்கிறாருன்ற ஒரு இதுல அவங்க பண்ணல,
அப்படியெல்லாம் பண்ண வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல. ஓகே ஓகே சார், இப்ப இந்த விஷயங்கள்ல இப்ப மாற்றி மாற்றி சொல்றாங்க, இதுல விசாரணை அப்படின்னு வரும்போது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஒன்றும் நடக்காது. டிஎம்கே இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. மாற்றி போனால் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இப்போ தோழர் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அவர் தான் கத்தி வச்சிருந்தாரு. இப்ப நீங்களே சொல்றீங்க திரும்ப திரும்ப கத்தி வச்சிருந்தாரு, கத்தி வச்சிருந்தாரு.
இல்ல, அவங்க கேள்வியை தான் நான் வந்து வைக்கிறேன்.
அதான் இப்ப கத்தின்னு சொன்னா பெரிய வீச்சோ அருவாளோ இல்லை. அதான் சொல்றேன், உதாரணத்துக்கு நெயில் கட்டர் வாங்கினாலும் நெயில் கட்டர் கூடவே ஒரு சின்ன இது கத்தி தரான், இதெல்லாம் அந்த தேய்க்கிறது. இவர் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் இவர் என்ன பண்றாரு, இது பண்றாரு தவிர, அப்படி இருக்கும்போது வழக்கு மாற்றி இவர் மீது கூட போடலாம். இவர் தான் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து சும்மா இருந்த விடுதலை சிறுத்தைகளை நோண்டி வன்முறையில் ஈடுபட்டார். ஏன்னா ஒரு காவல்துறை நினைச்சா குற்றவாளியே நிரபராதியாக்கலாம், நிரபராதியை குற்றவாளியாக்கலாம் காவல்துறை நினைச்சா.
ம்.
இது செய்யலாமா இல்லையா?
ம்.
அப்போ கவர்மெண்ட் யார்கிட்ட இருக்கு? இவங்ககிட்ட இருக்கு. அதனால பார்ப்போம், கடந்த அவங்க நடவடிக்கை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்து தான் நம்ம அதை பற்றி சொல்ல முடியும்.
ஓகே சார், வரக்கூடிய காலங்கள்ல எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். சோ இப்ப விசிகாவுக்கும் இந்த பிரச்சனையில என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு உங்களுடைய பார்வையில இருந்து உங்க கருத்துக்களை எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.